அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு என்ன விசேஷம் தெரியுமா? நாளைக்கு ஆவணி அவிட்டம், ஆவணி பௌர்ணமி, அதெல்லாம் இல்லாமல் hayagreevajayanthi, பரிமுக கடவுளுடைய ஜெயந்தி. சரி, இதில் என்ன விசேஷம்னா, இந்த hayagreevajayanthங்கிறத ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. இந்த hayagreevajayanthi என்பதை ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று, திருவோணம் பண்டிகை நடக்குது இல்லையா, அன்னைக்கு ஹயக்ரீவருடைய அவதாரம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இல்லை, இந்த வேதம் சொல்லுகின்ற வேத பண்டிகையான ஆவணி அவிட்டம், அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமி, அதுதான் இந்த அவிட்ட நட்சத்திரம், அதுதான் ஹயக்ரீவருடைய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாளும் கொண்டாடிட்டு போவோமே, நமக்கு என்ன பெருமாளை நினைக்கிறதுக்கு என்ன இந்த நாள் தான்ட்டு இருக்கா என்ன? இது ரொம்ப விசேஷம் இல்லையா? அதாவது நாளைக்கு ஆவணி அவிட்டம். முதல்ல ஆவணி அவிட்டம் அப்படின்னா வேதத்தை புதுப்பித்துக் கொள்ளுதல், வேதத்தை துவங்குதல் அப்படின்னுட்டாலும் அர்த்தம். அதுக்கு பூணுகின்ற நூல், நூல் என்றாலே வேதம் தானே, நூல் என்றாலே வேதம் என்று தான் அர்த்தம். மெய்யறிவை தருகின்றது எதுவோ அதற்கு நூல் என்று அர்த்தம். அறிவை அளக்கக்கூடிய கருவிக்கு நூல் அப்படின்னுட்டு அர்த்தம். அந்த நூல் நம்ம படித்திருக்கிறோம், படிக்கப் போகிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த நூலை அணிகின்றோம். அது எல்லாரும் அணியலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. விஸ்வகர்மாக்கள் அணிகிறார்கள், அப்புறம் நிறைய பேர் அணிகிறாங்க. பல குடும்பங்களிலே அந்த பூணூல் அணியும் பழக்கம் இருக்குது. அன்னைக்கு அடுத்த நாள் காயத்ரி ஜபம் இருக்குது. ஏன்னா பாக்கி பாக்கி தெய்வங்களுக்கான பண்டிகை. கிருஷ்ண ஜெயந்தினா கிருஷ்ணருக்கு, இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு பண்டிகை இருக்குது. ஆனால் இது வேத பண்டிகை, வேதத்தினுடைய ஜெயந்தி அப்படின்னு நினைக்கலாம். அது ஏன் ஹயக்ரீவரோட பொறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கட்டத்தில் வேதத்தை காப்பாற்றி கொடுத்தவர் ஹயக்ரீவர். அதனால் hayagreevajayanthi விழாவை நம்ம கொண்டாடுகின்றோம். இந்த ஹயக்ரீவர் பரிமுக பெருமாள். பெருமாள் 10 அவதாரம் தான் எடுத்தாருன்னு நினைக்கக்கூடாது, எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கிறார். அதில் இது ஒரு அவதாரம். இந்த அவதாரத்தில் ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பெருமாள் படைப்பு தொழிலுக்காக பிரம்மாவை படைச்சிட்டார் அவனுடைய உந்தி கமலத்திலிருந்து. அதனால் அவனுக்கு பத்மநாபன் அப்படின்னுட்டு பேர். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தவர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்துல எல்லாம் பார்ப்பாங்க, அப்பா ஒரு பொருளை பையனுக்கு தந்து அந்த பையன் அதை சரியாக வச்சிருக்கிறானா, அந்த விழிப்புணர்வு அவங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறதுக்காக வேடிக்கையாக செய்வாங்க. இப்போ அந்த மாதிரி செய்கிறது கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புத்தகத்தை எடுத்து அவங்களே ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருவாங்க.
இவனை பார்த்தா அந்த புத்தகம் தொலைஞ்சு போனதே தெரியாது. அப்படி இருந்தால் அவனுக்கு அதை வச்சுக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சிருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னுட்டு அர்த்தம். சில பேர் உடனே கண்டுபிடிச்சிடுவான், ஐயோ காணமே எங்கே ஏதுன்னுட்டு தேடுவான். அப்படி இருந்தால் அவனுக்கு அவேர்னஸ் இருக்குன்னுட்டு அர்த்தம். மூணாவதாக ஒன்று இருக்குது, அவன் அதை எடுக்கவே விட மாட்டான். எப்போ பார்த்தாலும் ஒரு கண்ணாக இருக்கும். அவன்கிட்ட இருந்து அதை எடுத்து நம்ம வச்சுக்கிறதுங்கிறது பெரிய காரியமாக இருக்கும். அப்போ இந்த வேதம் என்கிற அந்த கருவியை, அதுதான் படைப்பு கருவி, அதை வைத்து கொண்டுதான் படைக்க வேண்டும். அதை பிரம்மா எப்படி வச்சிருக்கிறார், அலட்சியமாக வச்சிருக்கிறாரா எப்படி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத தெரியறதுக்காக நான் அதுக்கு சாத்வீகமான குணம் வேணும். அப்ப என்ன பண்றார், தன்னுடைய காது குறும்பி இருக்குது இல்லையா, அதுல இருந்து ரெண்டு குணங்கள், ஒன்று ரஜோகுணம், அந்த ரஜோகுணத்திலிருந்து மது அப்படிங்கிற ஒரு அரக்கனை படைக்கிறார். அடுத்து அந்த தமோ குணம்னுட்டு இருக்கு. தமோ குணம்ங்கிறது ஒரு சோம்பலான குணம். அந்த குணத்திலே இருந்து மூன்று குணங்கள் இருக்கு, சத்வ ரஜ தம. இந்த சத்வ குணம்தான் மெய்ப்பொருளை காட்டும், குழப்பத்தை தவிர்க்கும், தெளிவை தரும். அதனால்தான் சாத்வீகம், சாத்வீகர்கள் என்னட்டு பேரு ஞானிகளுக்கு. ரைட்டா? இப்போ என்ன ஆயிடுது, இப்போ இந்த மதுகைடபர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, இவர் நம்ம அப்பா புத்தகத்தை எடுத்து மறைச்சி வைக்கிற மாதிரி அவர்களுக்கே உரிய அரக்க குணத்தினாலே அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்று சொன்னால், கொஞ்சம் அசந்த நேரத்தில் பிரம்மா கையில் இருக்கிற வேதத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ஒரு கடலில் ஒளிச்சு வச்சிடுறாங்க. இப்போதான் அவருக்கு தெரியுது படைக்கிறதுக்கு கருவி இல்லையேன்னுட்டு. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றும் கிடையாது, நேராக பெருமாள் கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, நீ என்ன பண்ண, நான் கொஞ்சம் ஏமாந்த நேரத்தில் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ பெருமாள் அந்த நேரத்தில் தான் பரிமுக கடவுளாக, ஹயக்ரீவ பெருமானாக குதிரை முகத்தோடு ஒரு அவதாரம் எடுத்து நேராக கடலுக்குள்ளே போயிட்டு அந்த அசுரர்களை தேடி கண்டுபிடித்து வலிமையாக போரிட்டு மீட்டு அதை கொண்டு வருகிறார். அப்படி அந்த வலிமையான போர் புரிகின்ற பொழுது பெருமாளினுடைய கோபம் எல்லையற்று இருக்கிறது. அந்த கோபத்தை தணிப்பதற்காக எல்லோ தேவர்களும் பிராட்டியை அனுப்புகின்றார்கள். அந்த பிராட்டி பெருமானுடைய மடி மீது அமர்ந்ததும் அவர் லக்ஷ்மி ஹயக்ரீவராக அருள் தரும் பேர் அரசராக அவர்களுக்கு காட்சி தருகிறார். இதுதான் ஹயக்ரீவ அவதாரம். அதுக்கப்புறம் அவர் தாமரை மலரில் அமர்ந்து அப்படியே மேலே வருகின்றார். குதிரை முகத்தோடு பரிமுக கடவுளாக ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம், எல்லா வித்தைகளுக்கும் சரஸ்வதி தேவிக்கே ஹயக்ரீவர் தான் உபாசன கடவுள் என்று சொல்லுவாங்க. சரஸ்வதிக்கு குருன்னு சொல்லுவாங்க. கலைகளுக்கெல்லாம் கடவுளாக விளங்குகின்ற சாட்சாத் அந்த சரஸ்வதி தேவிக்கு யார் குரு என்று சொன்னால் ஹயக்ரீவர். அவரும் ஸ்படிகாகிருதம் அப்படின்னுட்டு ரொம்ப நிர்மலமான ஒரு அந்த ஸ்படிக மாலையை வைத்திருப்பாராம், தெளிந்த நிலையிலே இருப்பாராம். இந்த திருவகீந்தபுரத்தில் ஔஷதகிரின்னுட்டு இருக்கு. அந்த ஔஷதகிரியில் ஹயக்ரீவ பெருமாளுக்கு தனி சன்னதி இருக்குது. செட்டி புண்ணியம் அப்படிங்கிற ஊரில் சன்னதி இருக்குது. இந்த ஹயக்ரீவ பெருமாளை உபாசனை செய்வதன் மூலமாக இந்த பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டித் தேர்வு, அரசாங்க தேர்வு, +1 +2 இந்த எக்ஸாம் எல்லாம் எழுதும் பொழுது அவரிடத்துல போயிட்டு அவருடைய அருளை பெற்று வந்து அந்த தேர்விலே வெற்றி பெறுவது உண்டு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம இந்த ஹயக்ரீவ பெருமாளை வந்து வணங்கி அவருடைய பேரருளை பெற வேண்டும். அவர் எல்லா செல்வங்களையும் தருவார். கல்வி செல்வம் மட்டும் கிடையாது, எல்லா செல்வங்களையும் தருவார். அதனால் அதுக்கப்புறம் அவர் திரும்ப வந்து ஒரு அன்ன உருவெடுத்து வேதங்களை எல்லாம் உபதேசித்தார். அன்னமாய் அருமறை பயந்தானைன்னுட்டு திருமங்கை ஆழ்வார் பாசுரம். ஆக இந்த ஹயக்ரீவ அவதாரம், அன்ன அவதாரம், ஹம்ச அவதாரம், இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. வாமன திருவிக்ரம அவதாரம் என்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஹயக்ரீவனுடைய ஜெயந்தி நாளைக்குங்கிறதால அவருக்கு வந்து நம்ம ஒரு ஏலக்காய் மாலை சாத்தி அவருடைய படம் இருந்தா அல்லது அந்த கோயிலில் இருந்தா சரி, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அவருடைய ஸ்தோத்திரங்களெல்லாம் இருக்குது. அவரை பற்றி வேதாந்த தேசிகர் அவருடைய அருளால் தான் மிகப்பெரிய கல்வி ஆற்றலை பெற்றவர் அவர். மனோகதம் நம்மாழ்வார் திருவாய்மொழியில் சொல்றாரு, ஓவா துயர் பிறவி உள்பட மற்ற எவ்வவையும் மூவா தனி முதலாய் மூவுலக காவலோன் மாவாகி. இந்த மாவாகி என்கிறது குதிரை முக கடவுளாகி ஹயக்ரீவராகி, மாவாகி மானா குதிரைன்னு அர்த்தம். மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாய் தேவாதி தேவ பெருமாள் என் தீர்த்தனே, என்னை பரிசுத்தப்படுத்தியவனேன்னு அர்த்தம். தீர்த்தனேன்னா என்ன அர்த்தம்? பரிசுத்தப்படுத்தியவனேன்னு அர்த்தம். நான்முகன் திருவந்தாதியில இந்த ஹயக்ரீவ அவதாரத்தை பத்தி சொல்லும்போது நிகழ்ந்தாய் பால் பொன் பசுப்பு கார் வண்ணம் என்கிறார். பெருமாள் 4 யுகத்துல 4 வர்ணமா இருக்கிறாராம். கிருத யுகத்துல பால் வண்ணமா இருக்கிறாராம், சத்வகுணம். திரேதா யுகத்துல பொன் வண்ணமா இருக்கிறாராம். துவாபர யுகத்துல பச்சை வண்ணமா இருக்கிறாராம். பச்சை வண்ண பெருமாளன்னுட்டே காஞ்சிபுரத்துல இருக்கு.
பவள வண்ணம், பச்சை வண்ணம்னுட்டு. கலிகாலத்தில் கலியனாலே கருப்பு தானே, கருப்பு வண்ணத்தில் இருக்கிறாராம். அதில் தான் ரெண்டாவது வரியில சொல்றாரு, இகழ்ந்தாய் இருவரையும் வீய நான்கும் இகழ்ந்தாய். நான்கு வேதங்களையும் தூக்கிட்டு போனாலே அதுக்கு அவமரியாதை பண்றோம்னுட்டு அர்த்தம். இகழ்ந்தாய் என்ன அர்த்தம்? ஒரு பொருளை எடுத்து மறைச்சு வச்சுக்கிறோம்னா அந்த பொருளை நம்ம அலட்சியமா நினைக்கிறோம், இகழ்கிறோம் அர்த்தம். அற்புதமான வார்த்தையை சொல்றார், இகழ்ந்தாய் இருவரையும் வீய. இருவரையும் மது கேடவர்கள், அவர்களையெல்லாம் தொலைத்து கட்டுவதற்காக எடுத்த அவதாரம் என்னட்டு நான்முகன் திருவந்தாதியில். நாளைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் என்னட்டு ஒன்று இருக்குது இல்லையா, அது திருவெள்ளறை பாசுரம். அந்த திருவெள்ளறை பாசுரத்துல பெரிய திருமொழியில திருமங்கை ஆழ்வார் இந்த அவதாரத்தை சொல்றாரு. வசையில் நான்மறை, வசையிலன்னா புகழ்ன்னுட்டு அர்த்தம். எப்பொழுதுமே புகழ்ச்சிக்கு உரியது, வசையில்லாதது, எந்த இழிவும் இல்லாதது, எந்த தவறும் இல்லாதது. வசையில் நான்மறை கெடுத்தவம் மலர் அயற்கருளி, பிரம்மனுக்கு இந்த நான்கு வேதங்களையும் அருளி, எப்படி முன் பரிமுகமாய் ஹயக்ரீவ அவதாரமாய் இசைகொள் வேத நூல் என்று இவை பயந்தவனே. வேத நூல்களையெல்லாம் அன்னமாய் ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து காப்பாற்றி அன்னமாய் எல்லோருக்கும் கற்பித்தவனே, எனக்கு அருள் புரியே. ஹயக்ரீவ பெருமாளே எனக்கு அருள் புரிய மாட்டியா? சரி, அவர் எங்கே இருக்கிறாருன்னா இதுல என்ன தெரியுதுன்னா, போய் அங்கதான் போய் ஹயக்ரீவரை வணங்கணும்னு கிடையாது. எல்லா பெருமாள் கோயிலையும் அந்த பெருமாளையே ஹயக்ரீவரா நினைச்சு வழிபடலாம் என்பதை சொல்லி தந்தவர் யார் என்று சொன்னால் திருமங்கை ஆழ்வார் தான். ஏன்னா திருவள்ளரையில் இருக்கக்கூடிய பெருமாள் புண்டரீகாட்ச பெருமாள். ஆனால் இவர் எப்படி வழிபடுகிறார் என்று சொன்னால், உயர்கொள் மாதவி போதொடு உலாவிய மாருதம், அழகான மாதவி பந்தல்களிடத்தையே அந்த காற்று அப்படியே நுழைந்து வீதியின் வாய் அந்த தெருவழியா வருதான். எந்த இடத்துல? திருவள்ளரைங்கிற திவ்யதேசத்துல. திசையெல்லாம் கமழும். அதனால் அந்த திருவெள்ளறை தலத்துல இறங்கினாலேயே இந்த பூக்களினிடையே புகுந்து அந்த காற்று வாசத்தோடு இருக்கிறதாம். அந்த வாசத்தை நம்முடைய மூக்கு நுகர்கிறதாம். திசையெல்லாம் கமழும் பொழில் சூர் திருவெள்ளறை நின்றானே. திருவெள்ளறையில நின்று இருக்கக்கூடிய புண்டரீகாட்ச பெருமாளே, நீ யார் தெரியுமா? நீதான் ஹயக்ரீவ பெருமாள். நீ என்ன பண்ண? வசையில் நான்மறை வேதங்களை எல்லாம் கெடுத்தவம் மலர் அயற்கருளி. நான்முகனுக்கு எப்படி முன் பரிமுகமாய் ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து அருளி செய்ததோடு இசைகொள் வேத நூல் என்று இவை பயந்தவனே. இந்த வேத நூல்களை எல்லாம் கொடுத்தாய் அல்லவா, எமக்கருளாயே, எனக்கு நீ இந்த கலைகளை எல்லாம் தரக்கூடாதா, ஞானத்தை தரக்கூடாதா என்று வேண்டுகின்றார். அற்புதமான இந்த பாடலை நாளை நீங்கள் ஹயக்ரீவ ஜெயந்தி அன்று முடிஞ்சால் பெருமாள் கோயிலுக்கு போங்க, இல்லாட்டியும் பரவாயில்லை, வீட்டில் விளக்கேற்றி வச்சு இந்த பாடலை சொல்லுங்கள். ஹயக்ரீவனுடைய பூரண அருள் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பாடலை எழுதி கையில் கொடுத்து பாராயணம் பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். அடுத்த ஒரு பதிவிலே சந்திக்கலாமா?